Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே, ஒரு புதிய நாளிலே, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில், உங்களோடு இடைப்படுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுக்கு ஜெபிக்கும்படி அனுப்பியிருக்கிறார். இப்பொழுதும் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏசாயா 45:2. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே யார்கிட்ட சொல்கிறாரு என்று பார்க்கும்போது கோரேஸ் ராஜாவுக்கு, பெர்சியா ராஜாவுடைய கோரேஸுக்கு சொல்கிறார். ஏற்கனவே அவருக்கு தீர்க்க தரிசனமாய் சில காரியங்களை சொல்லியிருந்தார். அவர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாய் உதவி செய்தபடியினாலே கோரேஸ் ராஜாவுடைய ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு என்னென்னலாம் கொடுப்பேன், என்னென்ன காரியங்கள்லாம் செய்வேன் என்று சொல்கிறார். பாருங்க, அவர் பெயர் சொல்லி அழைத்தது, இந்த கோரேசை பெயர் சொல்லி அழைத்து அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த ராஜாவை பார்த்தா சொல்கிறாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன். ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு ராஜா அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள். ஆண்டவரை அறியாமல் இருந்தாலும் நீதி நேர்மை செய்ய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிய வேண்டும், அவர்தான் என்னை ராஜாவாக மாற்றினார் என்று ஒரு எண்ணம், உள்ளத்தில் எண்ணம் கொண்டவனுக்கு கர்த்தர் செய்கிற காரியங்களை தான் அங்கே வாசிக்கிறோம். நான் உனக்கு முன்பாய் போவேன், கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அந்த ராஜாவுக்கு முன்பாக சென்று என்னென்ன காரியங்கள் அவனுக்கு கோணையாக இருக்கிறது, என்னென்ன காரியங்கள் அவனுக்கு முடியாமல் எல்லாத்தையும் நான் செவ்வைப்படுத்துவேன், வழிகளை செவ்வைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ, யாரெல்லாம் தெரிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு அவர் முன்னே சென்று அவங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா கோணலான வழிகள், வித்தியாசமான வழிகள், நடக்க முடியாத வழிகளை அவர் என்ன செய்கிறாராம், செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த கால வேளையிலே உங்களுக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிற வழிகள் எப்படி இருக்கிறது? நடக்க முடியல ஆண்டவரே, என்னால் நடக்க முடியலன்னு சொல்றீங்களா? வழிகள் எங்கே பார்த்தாலும் அடைத்திருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? போகிற இடமெல்லாம் வழி அடைச்சிருது, நான் திறந்திருக்கிறது போல தெரியுது, கிட்ட போனால் அடைச்சிருது என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்ல உங்களுக்கு முன்பாய் செல்லுகிறவர். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அவர் 6 லட்சக்கணக்கான மக்கள், பெண்கள், அது மாத்திரமல்ல ஆண்கள், பிள்ளைகள், வயதானவர்கள் எல்லாரும் ஆடுகள், மாடுகள், பொருட்களோடு அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக பாருங்க, அவர்களுக்கு எப்படி போகணும்னு வழியெல்லாம் தெரியாது. ஆனால் ஆண்டவர் தான் அவர்கள் வழியை நடத்தி கொண்டு வந்தார். அவர் சொல்லும்போது மோசே ஆண்டவர் பார்த்து சொல்றார், ஆண்டவரே நீர் எங்களோடு வராதிருந்தால் எங்களை அனுப்பாதீங்க, எனக்கு வழி தெரியாது, நீ தான் எங்களுக்கு முன்னால் போகணும், எங்களுக்கு முன்னால் நீங்கள் போங்க. கோணலான காரியங்கள் அங்கே யாராவது எங்களுக்கு தடை இருந்துன்னா அந்த தடையெல்லாம் மாற்றிடுங்கன்னு சொல்லி அவன் சொல்கிறான். இன்றைக்கு அதே போல தான் உண்மையிலேயே நம்ம ஆண்டவருக்குள்ள ஆண்டவரை பற்றி பிடித்து கொள்வோமானால், ஆண்டவரை முழுமையாய் நம்பி இந்த காலை வேளையிலே ஒப்புக் கொடுப்போமானால் உங்கள் கோணலான வழிகளெல்லாம் நேராக்கப்படும். கோணலான வழிகள் பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எல்லாவற்றையும் சரி செய்கிறவர். அவர் உங்களுக்கு முன்பாய் செல்கிறார். வசனம் சொல்லுது, உனக்கு முன்னே நான் போவேன், நான் உனக்கு முன்னாலே போவேன். பாருங்க, ஆண்டவர் நமக்கு முன்னால் போனால் நமக்கு என்ன பிரச்சனை? இன்றைக்கி அநேக சமயங்களில் நமக்கு முன்னால் என்ன போகுது நமக்கு தெரியல, நம்ம எப்படி போயிட்டுருக்கோம்னு நமக்கு தெரியல. முன்னால் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, தடைகள், கட்டுகள், கண்ணீர்கள், எல்லா காரியம் முன்னால் இருக்குது. என்ன பண்ணனே தெரியாமல் இருப்பதனால நாம் கலங்கி நிற்கிறோம். நடக்க வழி தெரியல ஆண்டவர், எந்த பக்கம் போகிறது, அந்த பக்கமா இந்த பக்கமா, வழி எதுவும் திறந்திருக்கிறது. கர்த்தர் உங்களை நடத்துவார் என்றால் உங்கள் வழிகள் திறந்து கொண்டே போவார். தேவ சித்தப்படி இன்றைக்கு நாட்கள் எங்கள் வாழ்க்கை ஓடும் என்றால் அவர் தடை பண்ணுகிற ஆண்டவர் அல்ல, உங்களுக்கு முன்னே போகிறவர். நீங்கள் சில சமயம் ஜெபம் பண்ணல ஆண்டவர் நினைச்சாலும் நீ சரியான வழியில் போயிட்டு இருந்தால் உங்களுக்கு முன்னால் வாசல் திறந்து கொண்டே இருக்கு. இப்போ தான் தெரியுமே, போய் யாரும் கதவை தட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாட்களெல்லாம் தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னார் சகோதரர். இன்னைக்கு போய் பாருங்க, நீ கதவு பக்கத்தில் போனாலே கதவு ஓப்பன் ஆகிடும். அந்த மாதிரி சிஸ்டம் பண்ணி வச்சுருக்கான். அப்படியானால் நாம் சரியான இடத்துல போய் சரியான காரியங்களை செய்யும்போது உங்கள் வழி சரியாக இருந்தால் அந்த கதவு திறக்கப்படும். அது யாராலும் பூட்ட முடியாது. சகோதரர், உனக்கு முன்பாக அந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, நான் என்ன செய்வேன், உனக்காக காரியங்களை செய்வேன், கதவுகளை உடைப்பேன். பார்க்கல சொல்லப்பட்டிருக்கு, இரும்பு தாழ்பாலை முறிப்பேன், அந்த காலத்தில் பொக்கிஷத்தை கொடுப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருமைப்படுத்துவேன் சொல்லி பல வசனங்கள் இந்த கோரேசுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கி நம்ம கோரேசை போல ஆண்டவர் அறியாத ஒரு மக்களாக இருந்தாலும் ஆண்டவருடைய நாமத்துக்காக அவருக்காக வைராக்கியமாக நீங்கள் நிற்கும்போது கர்த்தர் உங்கள் வாசல்களை உங்கள் வழிகளை செவைப்படுத்தி நீங்கள் கோணலாக இருக்கணும் என்று சொல்லி வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறீர்களோ, வேதனையோடு யார்கிட்ட போய் சொல்கிறது இந்த பிரச்சனை? நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. உங்களை படைத்த ஒருவர் இருக்கிறார். அவர்கிட்ட போய் இந்த காலை வேளையில மன்றாடுங்கள். அவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எங்கே போகணும்னு தெரியல, வழி நிறைய இருக்குது, எந்த வழியில் போகிறதுனே தெரியல, ஆனால் எல்லா வழியும் சரியான வழியான்னு எனக்கு புரியலை. இப்போ காலை வேளையில எனக்கு சரியான வழியில் நடத்துங்க. அவர் நடத்தினா அப்படி அங்கே முன்னால் என்ன கோணல் அதை பற்றி கவலையே கிடையாது. எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு போவார். உங்களுக்கு ஒருவன் உங்களுக்கு எதிர்த்து நிற்பதில்லை.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஒருவர் நிற்க பார்த்தால பயப்படுறாங்க ஜனங்கள். இவங்களை விட பெரிய பலசாலிகள், இவங்களை விட யுத்தத்தில் வல்லவர்கள், இவங்களுக்கு யுத்தமே பண்ண தெரியாது. அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக வந்த ஜனங்கள் அவருக்கு பயப்படுறாங்க, இஸ்ரவேலுக்கு பயப்படுறாங்க. அந்த மக்களுக்கு பயப்பட என்ன காரணம்னா, அவங்களுக்கு முன்னால் காரியங்களை சரியை செய்து கொண்டு போனவர் இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லவர். இன்றைக்கும் இந்த நாளிலே, இந்த காலை புது நாளில் கர்த்தர் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு போகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாட்கள் அவரை மட்டும் நீங்கள் பாருங்கள். எல்லா இடத்துலையும் அடைச்சிருந்துன்னா பயப்படாதீங்க. உங்களுக்காக ஒரு புது வழியை கர்த்தர் திறப்பார், ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்தால் இறங்கும் ஆண்டவர். எத்தனை ஆபத்துகள், மோசங்கள், பிரச்சனைகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்திருக்கிறது, நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் ஒரு புதிய வழியிலே கர்த்தர் நடத்துகிறார் என்றால் அவரை விட ஒரு பெரிய தேவன் இல்லை. அவர் அதான் சொல்றார், நான் உனக்கு முன்பாய் போய் கொண்டிருக்கிறேன், கோணலானதை செவைப்படுத்தும்படி. உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வழிகளெல்லாம் கோணி இருக்கிறதா, வித்தியாசமாக இருக்கிற, ரொம்ப ஜிக்ஸாக்ல போகிறதா? நான் உன்னை சரிப்படுத்துவேன், நான் உனக்காக சரிப்படுத்துவேன். நீ என்னாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர், என்னாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர், ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியை பயப்படாதே என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தவர் இந்த காலவெளியில் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்களை முழுமையாக ஒப்புக் கொடுப்பீங்களா? உங்கள் காலவெளியை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்க. எனக்கு முன்னால் செல்லுங்கள் என்று சொல்லுங்கள். கர்த்தர் அதிசயங்களை செய்ய அவர் உங்களோடு வருகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? உங்கள் பிள்ளைகள் எல்லாம் பிரச்சனையாக இருக்குதா? கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. என் தேவன் உங்களுக்காக தான் வந்திருக்கிறார், உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள் அவரை மாத்திரம் பாருங்க. எல்லா வழிகளும் பாருங்க. நிறைய வழிகள்லாம் போயிட்டு தான் வருவோம். சில ஆட்கள்லாம் பார்த்துருவோம். அந்த வழி இந்த வழி, ஒரே ஒரு வழி, ஐ ஆம் த வே. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். அந்த வழியில் நடந்தால் அது கோணலான காரியங்கள் எல்லாம் செவைப்பட்டு போகும். இன்றைக்கு நான் ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே உம்முடைய வழியை அவருக்கு காட்டும். அந்த வழி கோணலாக இருந்தாலும் செவைப்படுத்துங்க ஆண்டவரே. இன்றைக்கு கோணலான வழிகளிலே நடந்து கொண்டு கலக்கத்தோடு, துக்கத்தோடு, பிரச்சனையோடு, கண்ணீரோடு இருக்கிற மக்களை இந்த காலை வேளையிலே தொடும்படி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். கிருபைகளை மறைத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுப்பீராக. செய்கிற வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். எல்லா துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்படி உதவி செய்யுங்க. வழிகளை எல்லாம் செவைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நாட்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களுக்கு முன்னால் போகிறவர், கோணலான காரியங்களை செவைப்படுத்துவார் என்கிற விசுவாசத்தோடு செல்லுங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.